அன்பு உறவுகளுக்கு வணக்கம். திருமண மலர்கள் தருவாயா பகுதி 11. தொடர்ந்து உங்களின் ஆதரவுடன் AGNI VOICE. கருகருவென்று இன்னும் மீசை வளரவில்லை. உள்ளத்தில் ஏதோ ஒன்று உந்துதல் உந்த அதை அறியும் ஆவல் அலைப்பாய்கிறது. அதன் வேகம் கண்களில் பளிச்சிடுகிறது. நல்லது எது கெட்டது எது என்று புரியவில்லை. தாவணியை இனம் காணும் ஓட்டம் இவனை இளைஞனாக ஆக்குகிறதோ? பற்பசை வாயில் நுரைக்க கண்களில் முறைப்பை குறைக்காமல் நுரையை துப்புகிறான் அரவிந்தன். தண்ணீர் விட்டு வாயை கொப்பளித்து துண்டால் முகத்தை துடைக்கிறான். ரொம்ப வளர்ந்துட்டேடா இளங்கோ என்று கூறி தோளில் தட்ட இளங்கோ இது பாராட்டா கண்டனமா என்று புரியாமல் தலையை கவிழ்க்கிறான். அரவிந்தனுக்கு மட்டும் தண்ணீர் கலக்காமல் கெட்டிப்பாலில் காஃபியை கலந்த பரிமளா நுரை ததும்ப ஆற்றிக்கொண்டே வருகிறாள். இங்கே நின்னுண்டு என்னடா பண்ற? பாமாயில் ரேஷன்ல போடுறானா, போய் கியூல நில்லு. வயசு தான் ஆறுதே தவிர ஒரு காரியம் பண்ண துப்பில்ல. 4 பேர் மெச்ச இந்த குடும்பத்தை நிமிர்த்தணும்னு இவனுக்கு எண்ணமே இல்லை அரவிந்தா என்று புலம்பிக் கொண்டே காஃபியை நீட்டுகிறாள். இளங்கோ அரவிந்தனையே பார்க்கிறான். அரவிந்தன் குறும்பாக பார்த்து சிரிக்கிறான். மீசையே இன்னும் சரியா வளரல, ஆனா ஆசை வளர்ந்துட்டே வருதில்லை இளங்கோ. என்ன சொல்ற அரவிந்தா? மேஜையில் உள்ள புத்தகத்தை தூசு போக தட்டி அடுக்கிய பரிமளா புரியாமல் கேட்கிறாள். ஒண்ணுமில்ல சித்தி, பாக்யராஜோட தாவணி கனவுகள் பார்க்க போகலாம்னு பையன் கேட்கிறான். அதுல ஒரு சின்ன சீன் வருது சித்தி. தன்னோட தங்கச்சிகளை சில வாலிபர்கள் சைட்டடிப்பதை பார்த்த பாக்யராஜ் அவங்கள கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்க சொல்லிடுவாரு. ஆனா அடுத்த கணம் அவ்வாலிபர்கள் அம்பேல்தான் என்று கூறி அரவிந்தன் பலமாக சிரிக்கிறான். வாசலில் காய்காரி கூப்பிட பரிமளா காஃபி தம்ளரை எடுத்துக்கொண்டு போகிறாள். அம்மாவின் தலை மறைந்து விட்டதை பார்த்து கொண்டே இளங்கோ, நீ என்ன சொல்றேன்னு புரியுது அரவிந்தா என்று கூறினான். புரிஞ்சா சரி, மனச அலைய விடுற வயசு. எலக்ட்ரிக் ஷேவரை கன்னத்தில் தவழ விடுகிறான். அந்த தாவணிக்காரி யாருன்னு சொல்ல மாட்டேல்ல? தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற கண்ணா? அவளை நீ காதலிக்கிறியா? முரட்டுத்தனமான உந்தல் கண்களில் முந்துகிறது. நீ கல்யாணம் பண்ணி வைப்பியா? அதுக்கு இன்னும் சரியான வயசு வரலடா ராஜா. முரட்டுத்தனம் சட்டென்று மறைகிறது. அதுக்கு என்ன பண்ணணும்? கன்னத்தின் வழவழப்பில் கையை படரவிட்டு சற்று மெய்மறந்த அரவிந்தன் இளங்கோவின் கேள்வியில் சற்று அடிபட்டுத்தான் போகிறான். இந்த வயசில் வாழ்க்கை என்பது பூங்காவனம் என்று எண்ணத்தான் தோன்றும். வழியிலுள்ள முட்களெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. இப்படி ரேஷன்ல போய் பாமாயிலுக்கு கியூல நிற்கக்கூடாது. கையை பிடிச்சுண்டு பீச்சு சினிமா பார்க்குன்னு சுத்துறப்ப காசு பார்க்காம பூ வாங்கி தரணும். மாச கடைசியாச்சே, அடுத்த வீட்டுக்காரிக்கிட்ட கடன் வாங்கி தரியான்னு பொண்டாட்டிக்கிட்ட கேட்கக்கூடாது. இப்படி நிறைய இருக்குப்பா.
சட்டென்று இளங்கோ கேட்டுவிட்டான். இந்த வசதிகளெல்லாம் இருக்குதுன்னு அவளை நீ காதலிக்கிறியா? அதையெல்லாம் உன்கிட்ட நான் பகிர்ந்துக்க முடியாது. அப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உன்கிட்ட சொல்லவும் முடியாது. அப்படி என்ன விஷயமோ? அரவிந்தனிடம் இளங்கோவால் முரண்டிக் கொள்ளவும் முடியாது. இன்று கையில் கட்டியிருக்கும் ஃபாரின் வாட்சு, போட்டுக்கொண்டு ஸ்டைலாக நிற்கும் பேண்ட் ஷர்ட், சென்ட் என்று அரவிந்தனை தவிர வேற யார் அவனுக்கு வாங்கி தர முடியும்? உனக்கென்னப்பா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி என்று அவனை பார்த்து பார்த்து நண்பர்கள் பெரிய பெரிய பெருமூச்சாக விட அரவிந்தன் தானே அவனுக்கு அந்தஸ்தை தருகிறான். சொல்லேண்டா, அப்படி என்ன விசேஷம்? நீ கேட்குறத பார்த்தா அந்த பெண்ணை உனக்கு தெரியும் போல இருக்குது, அதான் என்னென்னவோ சுத்தி வளைக்கிற என்று கேட்ட அரவிந்தன் குரலில் பொறுமை இன்மையை காட்டுகிறான். எனக்கொன்னும் அந்த பொண்ணை தெரியாது. நீ ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூட்டிட்டு போன, அதைத்தான் கேட்டேன். சொல்ல மாட்டேன்னு 4 நாள் முன்னாடி திருச்சிக்கு போக கிளம்பினோமா? ஆமாம் கிளம்பினீங்க, அதுக்கென்ன? மேலே வைக்கட்டுமா? ஒன்றும் வைக்க வேண்டாம். என் ஃப்ரெண்டு ஒருத்தனை நாய் கடிச்சிட்டது, பக்கத்தில் கிளினிக் இருக்குது. உடனே அவசர ஊசி போட்டுக்க போனப்ப இந்த பொண்ணை அங்கே தூக்கிட்டு வந்தாங்க. அதான் உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன். வெடுக்கென்று திரும்பி பார்த்த அரவிந்தன், அந்த பொண்ணை ஏன் தூக்கிட்டு வந்தாங்கன்னு விசாரிச்சியா என்று பதட்டத்துடன் கேட்டான். இல்லையே, நாய்க்கடிக்கு அங்கே ஊசி போட மாட்டாங்களாம். அதனால அந்த பையனுக்கு ஊசி போடணுமா வேண்டாமான்னு விசாரிக்க ஜிஹெச்சுக்கு போகிற அவசரம். ஏடிஎஸ் போட்டுக்கிட்டு கிளம்பிட்டோம். நான் விசாரிச்சா சொல்லுவாங்களா? போடான்னு கழுத்தை பிடிச்சி தள்ளுவாங்க என்றான் இளங்கோ முறைப்பாக. சரி சரி போ, போய் சித்திக்கு பாமாயில் வாங்கிட்டு வந்து கொடு என்றான் அரவிந்தன் யோசனையுடன். அந்த பொண்ணு யாருன்னு சொல்ல மாட்ட என்று மீண்டும் இளங்கோ கேட்க, அடிச்சேனா தெரியுமா என்று அரவிந்தன் கையை ஓங்க, நீ சொல்லாட்டி போயேன், நானே தெரிஞ்சுக்கிறேன் என்று கூறியபடி உடம்பை குலுக்கிக் கொண்டே ஓடினான் இளங்கோ. இளங்கோ போன பின்பு துண்டை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தான் அரவிந்தன். எதற்காக வேணியை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்திருப்பார்கள் என்ற கேள்வியே ஊலா முள்ளாக துளைக்க அவன் தண்ணீரை மொண்டு மொண்டு தலையில் ஊற்றிக்கொண்டான். அந்த வீடு ஒன்றும் பங்களா இல்லை. ஒரு மூலையில் நடப்பது இன்னொரு பக்கம் தெரியாமல் இருப்பதற்கு. அரைவாசலை விட்டு சுவரோரம் பீன்ஸை கொட்டிக்கொண்டு நறுக்க உட்கார்ந்த பரிமளாவிற்கு இவன் தண்ணீரை மொண்டு மொண்டு ஊற்றிக்கொள்வது ஆச்சரியமாக இருந்தது. வீடு வீடாக தண்ணீர் பிச்சை கேட்கும் சிரமம் அவளுக்குத்தானே தெரியும். அரவிந்தன் வந்த பின்பு அவளுடைய தண்ணீர் தேவை அதிகமாகவே இருந்தது. அரவிந்தனுக்கு 2 வேளைகளிலும் குளிக்க வேண்டும். மெட்ராஸின் தண்ணீர் கஷ்டத்தை உணர்ந்து அவனே ஒரு பக்கெட் தண்ணீரில் குளிப்பான். இன்று எதற்காக இப்படி கொட்டுகிறான்? அரவிந்தா, என்னாச்சு? ஏன் இப்படி தண்ணீரை கொட்டுற என்று குளியலறை வாசலில் நின்று குரல் கொடுக்கிறாள் பரிமளா.
தன்னிலைக்கு வந்தான் அரவிந்தன். மறந்து போயிட்டேன் என்றவன் சோப்பை தேய்த்து கொள்கிறான். செக்க சிவந்த மேனியில் நீர்மணிகள் சொட்ட தலையை துடைத்து கொண்டே வருகிறான் அரவிந்தன். தரையில் நீர்ப்பாதங்கள் பதிய பதிய அறையினுள் நுழைகிறான். துண்டை மாற்றி லுங்கி அணிந்து கொண்டான் என்பதை புரிந்து கொண்ட பரிமளா அறைக்குள் நுழைகிறாள். படிய படிய தலையை வாரிக்கொண்டிருந்த அரவிந்தன் கண்ணாடி வழியே சித்தியை பார்க்கிறான். என்ன சித்தி, புதுசா பார்க்குற மாதிரி பார்க்குற? சுந்தரி எங்கே என்று கேட்கிறான். சுந்தரி டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் போயிருக்கா அரவிந்தா. நீ எனக்கு மூத்த பிள்ளை மாதிரி. மாதிரின்னு சொல்லி என்னை தூரம் நிறுத்தி வைக்கிறியே சித்தி. நான் தான் உனக்கு மூத்த பிள்ளை. உன்னை கல்யாணம் பண்ணிக்கொண்டதுனால சித்தப்பாவுக்கு சொத்து தராம ஒதுக்கி வச்சு இப்போ குடும்பம் நிர்கதியா இருக்கு. சிவகாமி பாட்டி அடிக்கடி புலம்புவாங்க. அந்த பொண்ணோட சாபம் நம்ம குடும்பத்தை என்ன பண்ணுமோன்னு பயப்பட்டது எனக்கு தெரியும். வயசுல நான் சின்னவன் தான். பல சம்பவங்கள் என்னால் இப்படித்தான் புரிஞ்சுக்க முடியுது சித்தி. இந்த குடும்பத்தை பற்றி எனக்கு ரொம்ப பயமா இருக்குது அரவிந்தா. என்ன பயம்? இன்னும் அதிகமாக பணம் வேணுமா? கூச்சப்படாம கேளு சித்தி. இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துறது தான் என்னோட லட்சியம். சுந்தரியோட கல்யாணத்துக்குன்னு 50,000 ரூபாய் ஒதுக்கி வச்சுட்டேன். கண்கள் விரிய அரவிந்தனை பார்த்த பரிமளா முகம் இலகி கையை பற்றுகிறாள். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல அரவிந்தா. இந்த இளங்கோ என்னமோ பொண்ணு கிண்ணுன்னு உன்கிட்ட பேசிட்டு இருந்தானே, ஏதாவது சமாச்சாரத்துல மாட்டிக்கிட்டு இருக்கானா என்று மெல்ல விசாரித்தாள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு யோகீஸ்வரன் மாமா வீட்டுக்கு போயிருந்தேன். பேசி முடிப்பதற்குள் சித்தி குறுக்கிட்டு, நீ ஏன் அங்கே போன? அந்த யோகீஸ்வரன் மகா அயோக்கியன், அவனுக்கு நல்ல பேர் கிடையாது. நீ அங்கெல்லாம் போகாத. அவர் பொண்ணை பற்றி தான் பேசினா இளங்கோ. அவ இளங்கோவை விட பெரியவளாச்சே என்று பேசுகிறாள். அதையெல்லாம் பற்றி நீ கவலைப்படாத. சொல்ல வந்ததை சொல்லு. இந்த சுந்தரி இருக்காளே, இன்ஸ்டியூட்ல யாரோடையோ பழகுறான்னு தகவல் என்று சொல்ல, அந்த தகவல் உண்மைதான். வாசல் பக்கம் பார் சித்தி, போ ஆரத்தி கரைச்சுண்டு வா. நமக்கு யாரு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு நினைச்சு தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா பாரு என்று அரவிந்தன் சொல்ல, இளைஞன் ஒருவன் அருகில் நிற்க திருமண கோலத்தில் சுந்தரி நிற்கிறாள். திருமண மலர்கள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.